நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஏப்ரல் மாதம் புதன்கிழமை 2/4/2025, குரோதி வருடம் பங்குனி மாதம் 19ஆம் நாள். மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மனதளவில் நிம்மதி உண்டாகும். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். கடகராசி நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் உதவியாக இருப்பார்கள். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வாகன பழுது போன்ற வீண் செலவும் உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று நீங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, இன்று நீங்கள் பணி செய்யும் இடத்தில் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் பணி நிமித்தமான வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும்.